அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1875வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா திருச்சபைகளிலும் ஆராதனை நடைபெறும். எல்லா ஸ்தல போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, எல்லா சபையில இருக்கிற விசுவாச மக்கள் குடும்பம் குடும்பமாய் சபையிலே பங்கு பெறும்படியாக ஜெபிக்க வேண்டும். ஆராதனையை ஒருபோதும் விடக்கூடாது. எனவே எல்லா விசுவாசிகளும் ஆராதனை கலந்து கொள்ளும்படியாக, எல்லா போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, ஆராதனை மூலமாய் பெரிய ஆசீர்வாதங்களை பெறும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன். நம்முடைய வாழ்க்கையில புத்திமதிகளை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரங்கள்ல சிலர் சொல்ற புத்திமதி சிலருக்கு பிடிக்காது. சில பிள்ளைங்க நல்லா இருப்பதற்காக பெற்றோர், அதாவது பெற்றோர் சொல்லுவாங்க, இப்படி வாழணும் இப்படி செய்யணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லுவாங்க. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காது. நண்பர்கள் சொல்ற புத்திமதியை கேட்பாங்க. ஆனா அதுல சில நேரங்கள்ல சில நண்பர்கள் தவறான பாதைக்கு நடத்திடுவாங்க. புத்திமதியை யார் யாருக்கு சொல்லக்கூடுனா, பிள்ளைங்களுடைய வளர்ச்சியை விரும்புறவங்க பெற்றோர் சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல நம்மை நடத்துகிற நம்முடைய ஸ்தல போதகர் புத்திமதி சொல்லுவாங்க. அந்த புத்திமதிகள்லாம் கேட்போம் சொன்னா நம்ம வாழ்க்கைக்கு பெரிய ஆசீர்வாதம், அறிவை விரும்பி கொண்டிருக்கிறோம். அதே வேளையில நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இந்த வேதம் நமக்கு புத்திமதி சொல்லும். ஆகவே தான் தினசரி உட்கார்ந்து வேதத்தை வாசிக்கிறோம். அந்த வேத வசனத்தின்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம். தேவ சத்தத்தின் மூலமாய், தேவ மனிதர்கள் போதிக்கிற வசனத்தின் மூலமாய் நாம் புத்திமதியை ஏற்றுக்கொள்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை வாலிபர்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, ஒருவேளை நீங்க யாரா பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, புத்திமதியை விரும்ப வேண்டும். புத்திமதியை அலட்சியம் பண்ணக்கூடாது. சில நேரங்கள்ல சிலர் பார்த்தீங்கன்னா புத்திமதி சொன்னாலே பிடிக்காது. கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன் சொல்லி நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் சிலர் நம்மளை கடிந்து கொள்ளுவாங்க, இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லி. சிலருக்கு பார்க்கும்போது சடார்னு கோபம் வரும். ஆனா உட்கார்ந்து யோசித்து பார்த்தா அதுல ஒரு அர்த்தமும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு தீர்மானித்துக் கொள்ளணும், நம்முடைய வாழ்க்கையில புத்திமதியை ஏற்றுக்கொள்ளணும், கடிந்து கொள்ளுதலையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நம்ம மிருக குணம் உள்ளவர்களா இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பணம் இருக்கு, எனக்கு பதவி இருக்கு, நல்ல வேலை இருக்கு, நான் எதையும் நான் சாதிச்சிருவேன் அப்படி யாருமே சொல்ல முடியாது. இந்த புத்திமதியை விரும்புறவங்க யாருன்னா தேவனுடைய கிருபையை பெற்றவங்க மட்டும்தான் புத்திமதியை விரும்புவாங்க. ஜீவ வழியில இருக்கிறவங்க தான் புத்திமதியை விரும்புவாங்க. வேதத்துல வாசிப்போம் என்று சொன்னால் நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, புத்திமதிகளை காத்துக் கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான், கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான். நம்ம ஜீவ வழியில இருக்கிறோம் என்பதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? புத்திமதிகளை நம்ம கேட்கிறவங்களா இருக்கணும், புத்திமதிக்கு செவி கொடுக்கிறவங்களா இருக்கணும். புத்திமதியை காத்து கொண்டாதான் நம்ம நல்ல வழியில போய்கிட்டு இருக்கிறோம் என்பதுக்கு அடையாளம். அதே வேளையில நீதிமொழிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்து வரையும் வாசித்து பார்த்தால், சில நேரங்கள்ல சிலர் புத்திமதியை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க. ஒரு சபை நடத்துற போதகர் சிலரை கூப்பிட்டு சில காரியங்களை சொல்லுவாங்க. அதை சரி என்று சொல்லி ஏற்றுக்கொள்றது அது பெரிய ஆசீர்வாதம். சில நேரங்கள்ல வெளியே போய் சிலர் சொல்லுவாங்க, இவருக்கு என்ன தெரியுது அப்படிலாம் அலட்சியம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில இங்க சாலமோன் ஞானி சொல்கிறார், நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து, முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானனே என்று முறையிடுவாய். அதாவது கடைசி காலகட்டத்துல இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கப்படுகிற கடைசி தருணத்துல நாம் யோசிக்க வேண்டிய நேரம் வரும், முறையிட வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே நமக்கு சொல்லப்படுகிற ஆலோசனை, நமக்கு கொடுக்கப்பட்ட போதகர் சொல்ற ஆலோசனைக்கு கடிந்து கொள்வதற்கு கீழ்ப்படிவோம். அது நம்முடைய வாழ்க்கையில அறிவை உண்டாக்கும். நாம் தேவனுடைய பாதையில அடிச்சுவடுல பிரவேசிப்பதற்கு அது ஒரு உறுதுணையா இருக்கும். ஒருவேளை வாலிபர்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா உங்க வீட்டுல சொல்ற அப்பா அம்மா சொல்ற ஆலோசனை கீழ்ப்படிங்க. ஒருவேளை சில நேரத்துல சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மாலாம் எங்களை கேர் பண்ண மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போவாங்க, அவங்க எதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்க அப்படி சொல்ற சில பிள்ளைகளும் உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு இயேசுவே உங்களுக்கு துணையா இருக்கிறார். நீங்க அங்க வைக்கிற சபை நடத்துற பாஸ்டர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க.
உங்களுக்காய் கர்த்தர் ஆவிக்குரிய பெற்றோரை கொடுத்திருக்கிறார். அவங்களுடைய ஆலோசனையில் நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜீவ வழியில இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவீராக. அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்வீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் குடும்பத்தோடு கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.